மீனராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொழில்ல மிகப்பெரிய அடியை பார்த்துட்டீங்க. இதுக்கப்புறம் தொழில்ல நம்ம மீண்டு வர முடியாது அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, தொழிலோடு சேர்த்து உங்களுடைய குடும்பத்திலையும் உங்க மேல இருந்த வச்சிருந்த மதிப்பு மரியாதை எல்லாமே இல்லாம போயிருக்கும். நீங்க ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் ரொம்ப வரும்போது குடும்பத்தார்களும் தெரிஞ்சவங்களும் நண்பர்களும் எல்லோரும் எனக்கு தெரிஞ்சவன் எனக்கு தெரிஞ்சவன் ரொம்ப அதிகமா உங்க கூட நெருக்கமா இருக்க பார்த்தாங்க. ஆனா இப்போ நீங்க ரொம்ப அடி அடி வாங்கிட்டேன்றதுனால, அதாவது கா பாசு காசுல நீங்க ரொம்ப பின்தங்கிட்டீங்க அப்படின்ற போது, ரொம்ப ஏமாந்துட்டீங்க, ஏமாற்றப்பட்டுட்டீங்க, தோல்விகளை தழுவிட்டீங்கன்ற போது இப்போ உங்களை எல்லோருமே கிரிட்டிசிசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா விஷயத்திலுமே உங்களை பத்தி தரைக்குறைவாக பேசுவது மட்டுமல்லாம இந்த மீனராசிக்காரர்களை வச்சு நிறைய நபர்கள் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கும் இருப்பாங்க. இவர்கள் என்னதான் இவருடைய மனசுல நிறைய காயங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியே பார்க்கும்போது அது எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையிலே, அதாவது இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய வாழ்க்கையிலேயே இவர்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க, இவ்வளவு கஷ்டம் அடி வாங்கியிருக்கப்பா, ஆனாலும் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கா பாருங்க அப்படின்னு மற்றவர்கள் பேசும் அளவிற்கு இருப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள ஒவ்வொரு நாளும் தேங்கி வச்சிருக்கக்கூடிய கவலைகளை நினைச்சு அழுதுகிட்டு தான் இருப்பாங்க. முக்கியமா சொல்ல போனா இரவு நேரத்துல இவங்க தூங்கும் போது போய் பாருங்க, இவங்க தூங்கக்கூடிய அந்த பெட்ஷீட் எல்லாமே நனைஞ்சுதாங்க இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா கண்ணீருக்கு நிறம் இருந்தால் அந்த நிறத்தினுடைய இதுலதான் தலகாணி அப்புறம் போர்வை எல்லாமே அப்படிதான் இருக்கும். காரணம் ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மீனராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டு இருக்காங்க. இவருடைய மனசுல நிறைய கவலைகள் சூழ்ந்துதான் இருக்குது. எந்த ஒரு நாளா எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, இவருடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நிறைய நினைச்சு வருத்தப்படுறாங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் பத்தி பெருசா யோசிக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய குடும்பத்தார்களை பத்தி தான். யார் யாரோ என்னை விட்டு போறாங்க சாமி, அதெல்லாம் எனக்கு பெருசா தெரியல, என் குடும்பத்தார்களுக்கே என் மேல நம்பிக்கை எல்லாம் போச்சு, ஏதோ ஒரு டைம்ல அடி வாங்கிட்டேன், உண்மையை சொல்லணும்னா கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதுக்காக நான் ரொம்ப நம்பினவங்க, என் மேல ரொம்ப அன்பு வச்சவங்க, என் கூட நெருக்கமா இருந்தவங்க எல்லாம் இப்போ என்ன இவ்வளோ கேவலமா நடத்துவதற்கு காரணம் என்ன? பணம். இந்த பணம் இல்லைன்னா நாய் கூட மதிக்காது போலயே சாமி அப்படின்னு மனசுல உள்ள ரொம்ப உருகிக்கிட்டு இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா மீனராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இவர்களுடைய வாழ்க்கையில சில இடங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. சரி கொஞ்சம் லாபம் கிடைக்கும் ஸ்டாக் மார்க்கெட் பண்ற விஷயம். ஆனா இப்போ அது பெரிய அடி வாங்கியிருக்குன்றத உணர்ந்துட்டாங்க இந்த மீனராசிக்காரர்கள். தேவையில்லாம பணத்தை கொண்டு போய் செலவழிச்சிட்டோமே அப்படின்ற அளவுக்கு மனசுல ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்துக்கு தெரியாம சில விஷயங்கள் பண்ணாங்க இந்த மீனராசிக்காரர்கள். அது மிகப்பெரிய தோல்விகள் கொடுத்துருச்சு. முக்கியமா இப்போ அதுல இருந்து எழுந்து நிக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே முழுவதுமாக நீங்க போகுது.
நிச்சயமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில இனி கஷ்டம்னு ஒண்ணு இருக்குமான்றது தாங்க எனக்கே சந்தேகமா இருக்க போகுது. ஏன்னா வாழ்க்கையில இவர்களுடைய பட்ட கஷ்டங்கள் நிறைய, ஆனா அது எல்லாமே இனி காணாமல் போய் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையுமே வாழ்க்கையாக மாத்திக்க போறாங்க. இது உண்மையாவே நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடந்ததுக்கு அப்புறம் நீங்களே சொல்வீங்க. சரி, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மீன ராசிக்கார நேயர்களே, இந்த மீனராசினுடைய முதலாவது மாற்றமே உடல் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ரொம்ப நாட்களா ஒரு சில நோய்கள்னால ரொம்பவே பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த மீனராசிக்காரர்கள். இவருடைய உடல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பெரிய துன்பங்கள் தான் ஏற்பட்டுச்சு. நோயினுடைய பாதிப்புனால இவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே முழுவதுமாக செஞ்சு முடிக்க முடியாம போச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோயினுடைய தாக்கங்கள் என்பது குறைய ஆரம்பிக்கும். நோயினுடைய உபாதைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். எவ்வளவோ நாட்கள் வருத்தப்பட்டிருக்காங்க இந்த நோயினால. என்றால் என்னுடைய வாழ்க்கையை முழுவதுமா அழிவதற்கு காரணமே இந்த நோய் தான், இது மட்டும் இல்லாம இருந்தா நான் இன்னைக்கு வாழ்க்கையில எங்கேயோ போயிருப்பேன் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம், உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்குவதை பார்க்க முடியும். அதை அடுத்து மீனராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு விஷயம், கனவாக இருந்த ஒரு விஷயம் நிஜமாகுமான்னு இவங்க ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்களிலும் முக்கியமா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய மதிப்பும் நீங்க நினைச்ச மாதிரி மரியாதையும் கிடைக்க ஆரம்பிக்கும். இதற்கு முன்பெல்லாம் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பல நபர்கள் உங்களை இழிவா பேசுவது, மட்டப்படுத்தி பேசுவது, தரைக்குறைவாக பேசுவதில் நிறைய விஷயங்களை பண்ணாங்க. ஏன்னா இது இவங்க மேல நம்ம இவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம், இவ்வளவு அன்பு வச்சிருந்தோம், இவங்களே இப்படி பேசுறாங்களேன்னு நீங்க நிறைய நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் மூலியமாகவே நல்லது நடக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் சக ஊழியர்கள் எல்லாமே உங்களை எப்படியாவது அடிச்சு துரத்தணும், உங்களை எப்படியாவது கெட்ட பேர் வாங்கி வைக்கணும், நீங்க நல்லவங்க இல்லைன்றதை நிரூபிக்கணும், உங்க மேல தப்பு இருக்குன்றத எல்லா நேரத்திலையும் காமிக்கணும், தான் செஞ்ச தப்பையும் நீங்க தான் செஞ்ச மாதிரி காமிச்சிக்கணும்னு பல நபர்கள் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல. அந்த வேலையை விட்டே போயிடலாமான்ற அளவுக்கு நீங்க மனவேதனைப்பட்டீங்க. முக்கியமா வேலை செய்யவே பிடிக்கலன்ற அளவுக்கு நீங்க வேதனைப்பட்டீங்க. இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போக போகுது. நீங்க வேலைக்கு போற இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. முக்கியமா உங்களுக்கு அர்ஜென்டா ஒர்க் இருக்கு, முக்கியமான வேலை இருக்குன்ற போது அவர்கள் இருந்து உங்களுக்காக உதவி செஞ்சு உங்களுடைய வேலைகளை முடிச்சு கொடுத்துட்டு தான் போவாங்க.
இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எங்களுடைய வாழ்க்கையில நடக்குமான்னு தான் நீங்க கேட்பீங்க. ஆனா நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற நல்லதை ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நீங்க முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்ற போது இதனால் வரைக்கும் சில விஷயங்கள் தோல்விகளை தழுவிருக்கும், ஒரு சில விஷயங்கள் வெற்றிகள் அடைஞ்சிருக்கும். ஆனா இனி எந்த ஒரு விஷயத்தை நீங்க முயற்சிக்காக எடுத்தாலும் சரி, அது அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நீங்க இனி யாருடைய உதவிகள் இல்லாமலும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். ஆனா நீங்க அதை செய்ய மாட்டீங்க. நீங்க மட்டும் முன்னேறணும்னு நினைக்காம உங்களுடைய குடும்பத்தார்கள், தெரிஞ்சவங்கன்னு எல்லோருடைய வாழ்க்கையுமே நல்லது நடக்கணுன்றதுக்காக மற்றவங்களுக்கும் உதவி செய்ய ஆரம்பிப்பீங்க இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு கவலை இருக்குதுங்க. அது என்னன்னா, இவர்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை அடைக்கலையே, இன்ன வரைக்கும் அடைக்க முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் தான். அதுக்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். நீங்க இவ்வளவு நாள் வாங்கி வச்சிருக்க கடனை அடைக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டீங்கல்ல, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய கடனை அடைச்சு மற்றவர்கள் முன்பு மதிப்பையும் மரியாதையும் நீங்கள் பெற முடியும். இது நாள் வரைக்கும் உங்களை சில நபர்கள் மதிச்சிருக்காங்க, பல நபர்கள் மரியாதையும் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்ச உடனேயுமே இந்த மீனராசிக்காரர்களை எந்த அளவுக்கு இழிவா நடத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு பண்ணியிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்காமல் போகும். கடன் வாங்கி நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டீங்களே, இனி உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்காக முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்க போகுது. இனி மீனராசிக்காரர்கள் ஐயோ எனக்கு கடன் பிரச்சனை இருக்கே, என்னால முடியலையே அப்படின்ற மாதிரி எதை பத்தியும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தீராது நினைச்சுக்கிட்டு இருந்த கடன் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும். அதிர்ஷ்டத்தை மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில இனி நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. எத்தனை நாட்கள் நீங்க தோல்விகளை சந்திச்சிருக்கீங்க, ஆனா என்றாவது ஒரு நாளாவது எனக்கு வெற்றி கிடைக்கின்ற ஒரு வைராக்கியம், ஒரு தன்னம்பிக்கையில தான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இருந்த. ஆனா நாளுக்கு நாள் நீங்க படக்கூடிய கஷ்டம் என்பது அதிகரிச்சதுக்கு அப்புறம் இனி நமக்கு வெற்றியும் கிடைக்காது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டீங்க. ஆனா மீனராசினுடைய வாழ்க்கையில இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது தீர்ந்து இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் வெற்றி அடைவார்கள். முக்கியமா குடும்பத்தார்களுடைய மதிப்புகள் பெறுவதற்காக இவர்கள் பல விஷயங்களை செஞ்சாங்க. ஆனா மதிப்புன்ற ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லை இவர்களுக்கு. நாளுக்கு நாள் குடும்பத்தார்களாலேயே ரொம்பவே புறக்கணிக்கப்பட்டு ரொம்பவே சிரமப்படப்பட்டு வாழ்க்கையே வேணாண்டா அப்படின்ற மாதிரி ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா இனி இது போன்ற விஷயங்கள் என்பது மீனராசினுடைய வாழ்க்கையில இல்லாமல் போகும். எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே வெற்றிகளை பார்ப்பாங்க. நீ தோல்வினா என்னன்னு கேட்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, மீனராசினுடைய மனசுல நிறைய கவலைகளும் வருத்தங்களும் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட வருத்தங்களும் கவலைகளும் நீங்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த இது எல்லாத்தையுமே மறுபடியும் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இனி கிடைக்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசினுடைய வாழ்க்கையில இருந்த தொல்லைகள் எல்லாம் இனி சந்தோஷமாகவும் இன்பமாகவும் மாறும். இவர்களுக்கு கிடைத்த விஷயங்களை வாழ்க்கையில முன்னேறுவதற்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். இனி யார்கிட்டையும் இவர்கள் கையேந்தி வைக்க வேண்டிய நிலைமைன்றது இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள்.
மீனராசினுடைய அருமைகளை புரிஞ்சுப்பாங்க. மீனராசினுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் என்பது இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, குழந்தை இல்லாம சிரமப்படக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில குழந்தைகளை பெற்று எல்லோரும் முன்பும் மதிப்பையும் மரியாதையும் பெறுவீங்க. இதற்கு முன்பெல்லாம் குழந்தை இல்லைன்றதுக்காகவே பல சுப நிகழ்ச்சிகள் சொல்லும் போதெல்லாம் இவர்கள் ரொம்ப அசிங்கப்படுத்திருக்காங்க, ரொம்ப அவமானப்படுத்திருக்காங்க. தான் ஏன்டா இந்த இடத்துக்கு வந்தோன்ற அளவுக்கு ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் அவமானப்படுத்துவதில் நிறைய நபர்களுக்கு சந்தோஷம் இருந்துச்சு. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல மீனராசினுடைய வாழ்க்கையில.